இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே ராகு பகவான் பத்தாவது வீட்டில் இருப்பதால உங்களுடைய வேலையை எளிதாக செய்வீங்க, வெற்றியும் பெறுவீங்க. மற்றவர்களுக்கு ஒரு முன் உதாரணமாக உங்களுடைய வேலையானது அமையும். உங்களுடைய லட்சியம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இது. லட்சியம் அதிகரித்து அந்த லட்சியங்கள்ல வெற்றியும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகின்றது. ராகு பகவான் பத்தாம் வீட்டிலும் கேது பகவான் நான்காவது வீட்டிலும் இந்த மாதம் முழுவதும் நீடிப்பதால வீட்டின் சூழ்நிலை நிலையற்றதாக இருக்கும். சில நேரங்களில் பிரச்சனைகள் வந்தாலும் உடனே சரியாகிடும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் குரு, புதன் மற்றும் சூரியனுடன் சேர்ந்து பனிரெண்டாம் வீட்டில் அமர்வதால உங்களுக்கும் உங்களுடைய துணைக்கும் இடையே நல்ல உறவு இருக்கும். நெருங்கிய உறவுகள் உங்களை தேடி வருவாங்க. திருமணமானவர்களுக்கும் சிறப்பான ஒரு வாழ்க்கை இருக்க போகின்றது. காரணம், ஏழாம் வீட்டின் அதிபதியான குரு பகவான் பனிரெண்டாம் வீட்டில் சுக்கிரன், சூரியன் மற்றும் புதன் ஆகியோருடன் சேர்ந்து இருப்பதால் உங்களுடைய உறவு சிறப்பாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உங்களுக்கும் உங்களுடைய மனைவிக்கும் இடையேயான உறவை பார்த்து மற்றவர்கள் பொறாமைப்படுவாங்க. செவ்வாய் பகவான் இந்த ஜூன் மாதம் முழுவதுமே உங்களுடைய பதினொன்றாவது வீட்டில் இருப்பார். இது உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்க ஒரு முக்கிய பங்கு வகிக்கும். உங்களுடைய வருமானத்தையும் அதிகரிக்கும். தினசரி வருமானமும் நன்றாக இருக்கும். ராசி அதிபதி உங்களுடைய பனிரெண்டாம் வீட்டில் புதன், சுக்கிரன், சூரியன், குரு ஆகியோருடன் அமர்ந்து செவ்வாய் பதினொன்றாவது வீட்டிலும் அமர்ந்திருப்பதால், சனி பகவான் ஒன்பதாவது வீட்டிலும் அமர்ந்திருப்பதால் சில உடல்நல பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடும். ஆனா இவையெல்லாம் சரியாகிடும். சரியான நேரத்துல கவனிக்க வேண்டியது மிக மிக முக்கியம் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். குடும்ப உறுப்பினர்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்வீங்க. பண புழக்கம் அதிகரிக்கும். சிலருக்கு விலை உயர்ந்த பொருட்கள் வந்து சேரும். வழக்கு விவகாரத்துல பொறுமையாக இருப்பது நல்லது. அவ்வப்போது தோன்றும் வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க போறீங்க. வாக்கு வன்மை அதிகரிக்கும். தன தானிய விருத்தி உண்டாகும். ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்கும். தர்ம காரியங்கள்ல ஈடுபட போறீங்க. புது நம்பிக்கையோட எதிலையும் செயல்பட போறீங்க. வீட்டின் தேவைகளை நிறைவேற்றி வைக்க போறீங்க. குடும்பத்துல பாக பிரிவினைகள் மூலம் எதிர்பார்த்த பங்குகள் கிடைக்கும். புது வீடு மற்றும் மனை வாங்கும் சூழல் உண்டாகும். இனம் புரியாத சில சிந்தனைகளால மன அழுத்தங்களுக்கு அவ்வப்போது ஆளாகுவீங்க.
சகோதர சகோதரிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து போங்க. திருமணமான தம்பதிகளுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். பயணத்தின் போது விழிப்புணர்வுடன் இருக்கணும். பொழுதுபோக்கு உபகரணங்களை வாங்கி மகிழ்வீங்க. விடாமுயற்சியால நினைத்த சில பணிகளை முடிப்பீங்க. உயர்வு மற்றும் வருமான மேன்மை ஏற்பட போகின்றது. அதிகாரிகளிடம் அனுசரித்து போகணும். முயற்சிக்கு ஏற்ப விரும்பிய பணி மற்றும் இடமாற்றம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நிர்வாக பணிகளில் சூழ்நிலைகளை அறிந்து செயல்படுவது நல்லது. முக்கிய பொறுப்பை பிறரிடம் ஒப்படைக்க வேண்டாம். வெளியூர் வேலை வாய்ப்புகளில் சிந்தித்து செயல்படணும். அறுவை சிகிச்சை துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். நீதித்துறையில் இருப்பவர்களுக்கு மாற்றம் ஏற்படும். அரசு பணியாளர்கள் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். பணிகளில் அலைச்சல்கள் உண்டாகும். புதிய வாடிக்கையாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். பங்குதாரர்களின் ஆலோசனைகளில் சிந்தித்து செயல்படணும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த நெருக்கடிகள் குறையும். விவசாயிகள் போதிய மகசூலை பெறுவீங்க. தேவைக்கு ஏற்ப வருமானம் இருந்தாலும் செலவுகளை கட்டுக்குள் வைப்பது நெருக்கடிகளை தவிர்க்கும். அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். கால்நடை வளர்ப்புல ஓரளவுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கும். விடாமுயற்சியால புதிய ஒப்பந்தங்களை பெறுவீங்க. மனதளவில் ஒருவிதமான சோர்வுகள் உண்டாகும். சந்தேக பார்வையை தாண்டி நீங்கள் செல்வது நல்லது. மக்கள் மத்தியில நற்பெயர் கிடைக்கும். இலக்குகள் அறிந்து முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. ஆவேசமான பேச்சுகளை தவிர்த்திடணும். அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு தொண்டர்களின் ஆதரவுகளால மறைமுகமான ஆதாயம் அடைய போறீங்க. பதவிக்கான சில விரயத்தால சேமிப்புகள் குறையும். மறைமுகமான வருமானம் அதிகரிக்கும். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்தணும். நீங்கள் நினைத்ததெல்லாம் இந்த மாதத்துல நடக்கும். மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. குடும்பத்துல மதிப்பு உயரப்போகின்றது. உங்களுடைய செயல்பாடுகளில் அனுபவம் வெளிப்படும். சிறு மற்றும் குறு தொழிலில் சாதகமான சூழல் ஏற்படும். மற்றவர்கள் உங்கள் மீது கூறும் அவசொற்களை பெரிதுபடுத்தாமல் இருங்க. மனதளவில் தன்னம்பிக்கையுடன் இருக்கணும். தாய் வழி உறவினரால் சிறு குழப்பங்கள் உண்டாகும். பணிபுரியும் இடத்துல உங்களுக்கான பொறுப்புகள் அதிகரிக்கும். நீங்கள் யார் அப்படின்றத இந்த மாதத்துல அனைவரும் புரிந்து கொள்வாங்க. உங்களுடைய செயல்பாடுகளில் துரிதம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பாங்க.
பழகும் தன்மைகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். சிக்கலான பிரச்சனைகள் எல்லாம் குறைந்துடும். ஆடம்பரமான செலவுகளை எல்லாம் குறைத்து கொள்ள போறீங்க. பணம் சார்ந்த விஷயங்கள்ல விவேகத்துடன் செயல்படணும். நீண்ட நாள் ஆசைகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். வியாபாரத்துல வியாபாரம் நிமித்தமான முயற்சிகள்ல உங்களுக்கு லாபம் கிடைக்கும். தன வரவுகள் எல்லாம் சாதகமாக அமையும். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த வியாபாரத்துல லாபம் அடைவீங்க. தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். தந்தை வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். ஆராய்ச்சி திட்டங்களில் புதிய அனுபவம் ஏற்படும். நிலையான வருமானத்திற்கு தேவையான ஏற்பாடுகளை மேற்கொள்வீங்க. மனதிற்கு நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீங்க. எரிவாயு சார்ந்த தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவதற்கான கடன் உதவிகள் சாதகமாகும். விவசாய பணிகளில் ஆலோசனை பெற்று புதிய பயிர்களை பயிரிடணும். உத்தியோக பணிகளில் சில மாற்றங்கள் உண்டாகும். காப்பீடு துறைகளில் இருப்பவர்களுக்கு புதிய அறிமுகம் கிடைக்கும். கண் பார்வை தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் குறைஞ்சிடும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். சூரிய ஒளியில் சிறு நேரமாவது நடைப்பயிற்சி மேற்கொள்ளணும். செய்யும் செயல்களில் பதற்றமின்றி செயல்படணும். இயற்கையான அழகு சாதன பொருட்களை பயன்படுத்துவதுதான் நல்லது. பழுப்பு அரிசி, சாக்லேட், காலிஃப்ளவர் மற்றும் பாதாம் போன்றவற்றை உணவில் சேர்த்து கொள்ளணும். காலம் தவறி உணவு உண்பதை குறைத்து கொள்வது நல்லது. உங்களுடைய கனிவான பேச்சுகளின் மூலம் நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு நீங்கள் நிச்சயம் தீர்வு காண போறீங்க. குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். நேரம் தவறிய பயணத்தை குறைத்து கொள்வது நல்லது. சிறு சிறு விஷயங்களை பெரிதுபடுத்தாமல் இருங்க. சக ஊழியர்களிடத்தில் இடைவெளியை கடைபிடிப்பது நல்லது. வாகன பயணத்தில் சரியான கோப்புகளை கையாளணும். பிடித்த உடைகள் மற்றும் பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. மாணவர்களுக்கு கல்வியில ஒருவித ஆர்வமின்மையும் ஏற்படலாம். விளையாட்டுகள்ல சகிப்பு தன்மையுடன் செயல்படணும். வஞ்சனையான முயற்சிகளை தவிர்த்திடணும். தந்தையிடம் மனம் விட்டு பேசுவது புரிதலை ஏற்படுத்தும். முயற்சிகளை அதிகப்படுத்துவதன் மூலமா உயர்கல்வியில் எண்ணியவை ஈடேறும். பாடங்களை ஒன்றுக்கு இரண்டு முறை படிப்பது நல்லது. வேலை நிமித்தமான சிந்தனைகள் மனதில் ஏற்படும். கணிப்பொறி சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான வாய்ப்புகள் நிச்சயம் கிடைக்கும். செலவுகளின் தன்மைகளை அறிந்து மேற்கொள்ள போறீங்க. உயர் அதிகாரிகள் குறித்த கருத்துக்கள் வெளியில் வெளியில சொல்வதை தவிர்த்து விட வேண்டும். சிந்தித்து செயல்பட வேண்டும். பணிபுரியும் இடத்துல முயற்சிக்கு ஏற்ப புதிய பொறுப்புகள் கிடைக்கும்.
கல்வி தொடர்பான பணிகளில் இருப்பவர்கள் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. நண்பர்களின் ஆலோசனைகளில் உண்மை நிலை அறிந்து முடிவுகளை எடுக்கணும். நீண்ட நாள் சேமிப்புகளில் இருந்து மகிழ்ச்சியான செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயத்துல உழைப்பு, உங்களுடைய உழைப்பு அதிகரித்தா லாபம் கிடைக்கும். நடைமுறைக்கு ஏற்ப தொழிலில் மாற்றம் செய்வது உங்களுடைய வியாபாரத்தை பெருக்கும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். தன வரவுகளும் சாதகமாக இருக்கும். பேராசையின்றி கிடைப்பதை வைத்து மன திருப்தியை அடைவது அவசியம். திட்டமிட்ட இலக்குகளை அடைவதில் உழைப்பும் தாமதமும் ஏற்படும். நாகரிகமான பேச்சுகள் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தும். மளிகை கடை வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். பிரச்சாரம் செய்தல் போன்றவற்றால அனுகூலமும் அனுபவமும் கிடைக்கும். கூட்டு வியாபாரத்தில் புரிதலும் ஒத்துழைப்பும் மேம்படும். இன்சூரன்ஸ் துறைகளால் ஆதாயம் ஏற்படும். கலை ரீதியாக இருப்பவர்களுக்கு ஒரு எதிர்பாராத பயணங்களின் மூலமா புதுவிதமான அனுபவம் உண்டாகும். உங்கள் மீது இருந்த சிறு சிறு கிசுகிசுக்கள் மறையும். எளிமையான பழக்க வழக்கம் உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். எல்லாமே சிறப்பானதாக இருக்கும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு ஒரு அரசியல் ரீதியாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல சாதகமான முடிவு கிடைக்கும். கட்சி தோழர்களிடம் உண்மையுடன் இருக்கணும். எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் விரயம் உண்டாகும். உயர் அதிகாரிகளிடத்துல பொறுமையோடு இருக்கணும். எதிர்ப்புகளின் மூலம் ஏற்பட்டிருந்த தடைகள் எல்லாம் விலகும். பேச்சுகள்ல இருக்கும் உறுதி செயல்கள்ல இருந்தா நீங்க பலதரப்பட்ட மக்களால புகழப்படுவீங்க. எல்லா வகையிலுமே பார்த்தீங்கன்னா கிரகங்களின் நிலை எல்லாமே மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த மாதத்துல சாதகமாக இருக்கின்றது. எதை பற்றியும் கவலைப்படாமல் உங்களுடைய முயற்சிகளை அதிகப்படுத்தினால் வாழ்க்கையில மிக பெரும் வெற்றி அடையலாம் என்று உறுதியாக சொல்லலாம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.